பூச நட்சத்திரம்.
நல்லா தான் இருக்குது கரண்ட். ஆனால் மேலே யூபிஎஸ் இருக்கா? மேலே யூபிஎஸ் இருக்குங்களா?
ஆமாம்.
அதனால் தப்பிச்சுது. பூசம் வந்து பரணி, பூசத்துக்கு பரணி நட்சத்திரம், இங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த சுக்கிரன் கேட்டால் என்ன வரும்னு சொல்லுவாங்க, சுகர் வரும். அப்போ என்னன்னா உடம்புல அந்த இன்சுலின் சுரப்பு ஒன்றும் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா கம்மியாக இருக்கும். ஒன்று ஓவராக இருக்கும், இல்லைன்னா கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கே பூசம் இல்லையா, இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் இல்லையா, அப்புறம் லோ சுகர். அடுத்தது சுக்கிரன்னா நமக்கு வந்து என்னென்னா, அதாவது உடம்புல வந்து நீர் சத்து கம்மியாக இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன்னா கொஞ்சம் நம்ம சந்திரனாலும் நீர் தான், சுக்கிரனாலும் நீர் தான். அந்த நீர் அப்படிங்கக்கூடிய விஷயம், அதாவது சிறுநீர் பிரச்சனை, இந்த கிட்னி பிரச்சனை, இதெல்லாம் வருது எதுனா இந்த சுக்கிரன் தான். சரிங்களா? அதுவும் இந்த பூசத்துக்கு அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், இங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரமே வர்றதுனால கொஞ்சம் அந்த கிட்னி சம்மந்தப்பட்டது, சிறுநீர் சம்மந்தப்பட்டது, நீர் இறங்காமல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து நீர் தங்கிக்கிறது. இப்போ ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல நீர் வந்து அங்கங்கே ஸ்டோரேஜ் ஆகிக்கும், அது வீக்கமாக வந்துடும். சரிங்களா? அது மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூர, பூராடம் 3 இருக்குது. அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வரும்போது என்னென்னா இதனோட தன்மையும் இங்கே சேர்ந்தாங்க வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தது பெண் குழந்தைகளால் ஒரு கவலை அல்லது மனைவி. ஏன்னா ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் பெண் குழந்தைகள். அதே மாதிரி இந்த தன்னை அழகுபடுத்திக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த இடத்துல பிரச்சனையாக போயிடும். இவங்களுக்கு அது பிடிக்காது, அதை செய்யறதுக்கும் முற்பட மாட்டாங்க. அப்படி மீறி செஞ்சாலுமே அதில் ஏதாவது ஒரு அந்த அன்னைக்கு திருஷ்டி பட்டாப்புல உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்போ இவங்க என்ன பண்ணிக்க கூடாது, அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக பூச நட்சத்திரம் பெருசாக அளவுக்கு விரும்பாது. இருந்தாலும் அதை மீறி இப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இல்லை கொஞ்சம் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு செஞ்சாங்கன்னா அதனால் இவங்களுக்கு உடல் பாதிக்கப்படும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவெண்ணெய்நல்லூர் எங்கே இருக்குங்க சார்? திருவெண்ணெய்நல்லூர் சென்னை.
என்ன?
திருவெண்ணெய்நல்லூர்.
இல்லை இல்லை, திருவெண்ணெய்நல்லூரா?
காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்னு திருவெண்ணைநல்லூரில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூசம் 19 + 20 39 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? வரலைங்களா? 39 நெய் தீபம் ஏற்றி இங்கே வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும், நெய் தீபம் ஏற்றக்கூடாது. ஏன்னா இந்த பூசம் சம்மந்தப்பட்டால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிடணும். அதாவது சனி பகவான் சம்மந்தப்பட்டால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிடணும். சரிங்களா? அது சந்திரனா வந்தாலும் சரி, இது வைநாசிகம். இப்போ உத்திரட்டாதிக்கு பார்த்தோம் இல்லையா, அவங்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும், இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றிக்கலாம். சரிங்களா? ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகள் குறையும். சரிங்களா? அப்பா.
ஓகே, கரண்ட் வந்து விட்டது. இப்போ கொஞ்சம் கிளாரிட்டி அதிகமாக இருக்கும்.